ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. சண்டேன்றனால காலையிலே கோயிலுக்கு தான் கிளம்பியாச்சு. இந்த வாரம் போவேன் நான் காலையில் ஈவினிங்காக போகலான்னு இருந்தேன். மாமா திடீர்னு வந்து குலதெய்வ கோயிலுக்கு பூஜை பொண்ணு கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு சீக்கிரமாகவே கிளம்பி மகாலட்சுமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம், போன வேகமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலே ஒரு ஹோட்டலில் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. நல்ல காலையிலே பசி. ஸ்ரீ பாப்பா அவங்க அப்பாவோட பின்னாடி ஜாலியாக நின்றுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தால் போனோடனே சாமி கும்பிட்டுட்டு மகாலட்சுமி அம்மாவுக்கு வாழைப்பழம் கொடுத்தா. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு அப்படியே வந்து குலதெய்வ கோயிலுக்கு பதினோரு மணிக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். குலதெய்வத்துக்கு பூஜை போட்டுட்டு பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. ஸ்ரீ பாப்பா தான் ரொம்ப சேட்டை பண்ண, ஆப்பிள் கொடுத்தாலே போச்சுன்னு. அதுக்கப்புறம் மாமாவுக்கு எல்லார் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாருமே முடிக்கயிறு போடணுன்னு சொன்னாங்க. சரின்னு எல்லாருக்கும் முடிக்கயிறு போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.